Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் பத்தொம்போது. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். செகண்ட் மாஸ்டர் காலையிலே வெளியில் போயிடுவார். அப்போ அந்த பொண்ணு, என் கூட ஒருத்தர் தங்கியிருந்தாரே, அவரா காலையிலே வெளியில் போயிட்டாரே, ஏன் உனக்கு தெரியாதா? அட்டப்பாவி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே வெளியிலேருந்து உள்ளே வருவார். எங்கே போயிட்டீங்க? என்னோட ஃப்ரெண்ட் கிட்ட ஒரு விஷயமா போயிருந்தேன். ஏன் என்னாச்சு? இல்லை எங்கே விட்டுட்டு போயிட்டீங்களோன்னு நினச்சேன். அப்படியெல்லாம் நம்பி வந்தவங்களும் விட்டுட்டு போகிற கேரக்டர் நான் இல்லை. அப்படியா, சரிவா நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டே கிளம்பிடுவார். ஒரு பக்கம் செங் அதிர்ச்சியில் உட்காந்துட்டு இருப்பா. இந்த சூப்பை குடிங்க லேடி. லேடி லேடி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? அது வந்து என்ன கேட்ட? நீங்கள் கொஞ்ச நாளாக சரியே இல்லை, எதை பற்றியும் யோசிச்சுட்டு இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா, டாக்டர் கிட்ட போவோமா? அதெல்லாம் வேணாம், ஒரு நிமிஷம் இப்படி உக்காரு. பிரதர் சிஸ்டர் எங்கே லவ் பண்ணுவாங்களா? என்னது பிரதர் சிஸ்டர் லவ் பண்ணுவாங்களா? என்ன உளறீங்க? அந்த வீணா போன டாக்டர் அவன் அசிஸ்டன்ட்க்கு முத்தம் கொடுத்ததை பார்த்ததுலேருந்து கெட்டு போய் கிடக்குறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீ வானரை பற்றி என்ன நினைக்கிற? நல்ல பொண்ணு, ரொம்ப தெளிவானவங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு வேற பார்த்துருக்காங்க அவங்க. என்ன சொல்ல வரீங்க லேடி? ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்ல வரீங்களா? இது எப்படி இயற்கைக்கு புறம்பான விஷயம். சரி சரி, இந்த சூப் ஆறி போச்சு, எனக்கு இன்னொரு சூப் கொண்டு வா. சரி. இவங்க யோசிச்சுட்டே உட்காந்துருப்பாங்க. செகண்ட் மாஸ்டர் வீட்டுக்கு வந்துடுவார். அந்த பாக்ஸை என்கிட்ட கொடு, முதல்ல என்னோட விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை மீட் பண்ணுறேன், நீ இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ளே போயிடுவார். இவங்களுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு பக்கம் சூப் வாங்கிட்டு நான் டாக்டரை பார்க்க போகிறேன், நீ என் கூட வராதன்னு பணிப்பெண் கிட்ட சொல்லிட்டு இவங்க தனியாக கிளம்புவாங்க. வெளியில் வந்து அவங்க எக்ஸியா மேலே மோதிடுவாங்க. ஐயோ மன்னிச்சிருங்க, நான் தான் பார்க்கல. இல்லை இல்லை நான் தான் பார்க்கல, மேலே ஏதாவது கொட்டிடுச்சா? Are you okay? Okay தான், சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கேருந்து கிளம்பிடுவா. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் டாக்டரை பார்க்க கிளம்பிடுவாங்க. பிரதர் அவங்க பிரதர் கிட்ட வந்து, என்னோட அம்மா இல்லீகலாக சேர்த்த சொத்து எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. உடனே ஹீரோ ஒரு முறை முறைச்சிட்டு, அப்படின்னா இந்த சொத்துக்காக தான் நான் எல்லாத்தையும் பண்ணன்ற மாதிரி நீ நினைக்கிற? எனக்கு இந்த சொத்து தான் முக்கியமா? என்ன இருந்தாலும் என்னோட அம்மா உங்ககிட்ட இருந்து இல்லீகலாக சம்பாரிச்சது தானே இது அத்தனையும், இது எங்ககிட்ட இருக்கக்கூடாது, இது நியாயமாக உங்களுக்கு தான் சேர வேண்டியது. இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டிருந்தேன்னா என்னைக்கோ கண்டுபிடிச்சிருப்பேன். எனக்கு இது தேவையில்லை, நீ அண்ணன் கூப்பிட்ற ஒத்த வார்த்தை எனக்கு போதும். சரி, என்னோட கடையை பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. நான் அந்த ராணியோட கிரீடம் செய்யறதுல ரொம்ப பிஸியாக இருக்கேன். ஸோ எனக்காக நீ அந்த வேலையை பார்க்கணும், கடையை நீ எடுத்து நடத்தணும்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிற? அது நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ இவருக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துருவாரு. ஒரு பக்கம் முதல் முறையாக பீட்சாவை காமிப்பாங்க. இவர் தான் அந்த கிரீடத்தை ஆர்டர் கொடுத்தவர். ரொம்ப கோவக்காரரு. இவருக்கு ஒரு வீக்னஸ் இருக்குது. இந்த ஒரு கேம், நம்ம குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி ஒரே சைடில் சேர்க்குற மாதிரி ஒரு கேம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி கோல்டில் இவர் வச்சிருக்காரு. ஆனால் இவர் ஒரு தடவை கூட இந்த கேமில் வின் பண்ணதே கிடையாது. அந்த நேரம் பார்த்து ஒரு பணியாள் வந்து, பீட்சா ரொம்ப நேரமாக நீங்கள் இந்த கேமில் மூழ்கி போயிருக்கீங்க, கூ ஃபேமிலியிலேருந்து மிஸ்டர் என் வந்து உங்களை பார்க்கறதுக்காக அரண்மனை வாசலில் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் என்னன்னா எதுவுமே கண்டுக்காம இருக்கீங்க, என்ன சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி கேட்க, என்னடா நினச்சிட்டு இருக்க, அவன் என்கிட்ட கருணை கேட்க வந்திருக்கானா, கிரீடத்தை சொதப்பிட்டு என் பொண்டாட்டிக்கு என்னடா பதில் சொல்லுவேன், அதெல்லாம் அவனை பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருக்கேன்னு சொல்லி அனுப்பு, மற்றபடி அவனை எந்த விதத்தில் வச்சு செய்யணுமோ அப்படி வச்சு செஞ்சுக்கிறேன், இப்போ அவனை பார்க்க முடியாது சொல்லுப்போ அப்படின்னு சொல்லி துரத்து விட்டுருவாரு. என்ன கர்மம் இது, இந்த கேமை எவன் தான் கண்டுபிடிச்சது, ஒரு தடவை கூட ஜெயிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பீஸா டென்ஷன்லேயும் இருப்பார். வெளியில் வந்த அவரு, நீங்கள் நினைக்கிற மாதிரி எவ்வளோ நேரம் நின்னாலும் அவரை பார்க்க முடியாது, நீங்கள் பண்ண காரியம் அப்படி, அவர் உங்களுக்கு கருணையெல்லாம் காட்ட மாட்டார், அவங்க பொண்டாட்டியோட பொருள் கிட்ட நெருங்கிட்டு வருது, இதுலையா சொதப்புவீங்க, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் இங்கே வராதிங்க, என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுது இல்லை அப்படின்னு அவர் சொல்வார். நாங்கள் மன்னிப்போடு சேர்ந்து கொஞ்சம் டைமும் கேட்க வந்திருக்கோம்னு ஹீரோ சொல்ல வரதுக்குள்ளே அவர் அங்கேருந்து போயிடுவார். அதுக்கப்புறம் கிளினிக்கை காமிப்பாங்க. நம்மளோட செங் கிளினிக்கு வந்திருப்பாங்க. இங்கே யாரு கொஞ்சம் தத்தி தத்தி நடக்கிற மாதிரி ஒரு ஆள் இருக்காங்களா, இங்கே ஏதாவது நியூ அட்மிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட விசாரிப்பாங்க. அப்போ அவருக்கு இந்த அடையாளத்தை சொன்ன உடனே நம்ம ஹீரோயினோட தம்பியே ஞாபகம் வந்துடும். டேய் உன்னை பார்க்க ஆள் வந்திருக்கு பாருடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விடுவார். எக்ஸியான் உன்னை பார்க்கறதுக்காக ஒரு லேடி வந்திருக்காங்க வாடா அப்படின்னு சொல்லி இவர் கூப்பிடுவார். என்ன எக்ஸியோன், எக்ஸியோவான் எக்ஸியோன் அப்படின்னு சொல்லி இவங்க கன்ஃபியூஸ் ஆகி நின்றுட்டு இருப்பாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவங்க இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. சரி மேடம் நீங்கள் பார்த்துட்டு கிளம்புங்க. நீங்கள் யார்? நான் உங்களை முன்ன பின்ன பார்த்தது இல்லையே. நான் அரண்மனையில் உங்கள் அக்கா எக்ஸியோவான் கூட வேலை செய்கிற பொண்ணு, அவங்க வேலையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு உனக்கு இந்த ஃபுட்டை கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும், எது எங்கள் அக்கா எக்ஸியோவான் கொடுத்துட்டு வர சொன்னாலா, ரொம்ப நன்றிங்க, அவ வரலையா? அது அப்போ உண்மைதான் போல, அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, நானும் அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், அதனால அவளுக்கு பற்றி நானே வந்தேன், ஏதாவது ப்ராப்ளமா? ஓ அப்படியா, அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப நன்றிக்கா, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டை வாங்கிக்கிட்டு எக்ஸியோன் கிளம்பிடுவான். அப்படின்னா இங்கே நடந்தது எல்லாம் நாடகம், உண்மையான தங்கச்சி அந்த பொண்ணு இல்லை, ஃபேக்காக நடிக்க வைக்கிறாங்கன்றது இவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அந்த நேரம் பார்த்து பின்னாடி டாக்டர் வருவார். ஹே நீ எப்போ வந்த, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பார்க்கவா வந்த அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்பாரு. இவங்க கடும் கோபத்தில் இருப்பாங்க. இப்படியெல்லாம் என்னை ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேச பேச இவங்க சைலண்டாக இருந்துட்டு திரும்புவாங்க. நடிக்கிறீங்களே, ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, நீ இந்த மாதிரி செய்வன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீயும் இதில் ஒரு ஆள்னு எனக்கு தெரியும், உனக்கு உண்மை தெரியும்னு தெரியும், இந்த பையன்தான் வானோட உண்மையான தம்பி. ஆ அது வந்து நீ என்ன பேசுகிற, இவங்க ரெண்டு பேரும் இங்கே வேலை செய்கிறவங்க, நடிக்காத, எனக்கு தெரியும் அவள் உண்மையான வானே கிடையாது, அவளை சிஸ்டர்ன்ற இடத்துல ஃபேக்காக நடிக்க வச்சுட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் உனக்கும் தெரியும், நீ கூட என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு நினைக்கலல்ல, உனக்கு அப்படி நான் என்ன செஞ்சேன், அவங்க தான் நடிக்கிறாங்கன்னா அவன் ஃப்ரெண்டுன்றதுக்காக நீயும் நடிக்கிறியா, நீ கூட இந்த மாதிரி என்னை ஏமாத்துவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி கோபிச்சுக்கிட்டு கிளம்புவாங்க. ஏ அப்படியெல்லாம் கிடையாது, நான் சொல்கிறது கேளு மிஸ் செங், நான் சொல்கிறத கொஞ்சமாச்சும் காதில் வாங்கு அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்க அங்கேருந்து கோபிச்சுக்கிட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கடுத்து நம்மளோட பாட்டி காமிப்பாங்க. பாட்டி சின்னதாக கோமா ஸ்டேஜுக்கே போயிடுவாங்க. ஹீரோ அப்படியே ஃபீலிங்காக போய் அவங்க பக்கத்தில் உட்காருவார். ஏன்னா அந்த கிரீடம் விழுந்தப்ப இவங்களும் சேர்ந்து விழுந்தவங்க தான், அதுலேருந்து மீண்டு எழவே இல்லை. இவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்களுக்காக துணி வச்சு துடைக்கலான்னு பணிப்பெண் வந்திருப்பா. அது என்கிட்ட கொடுத்துட்டு நீ போ அப்படின்னு சொல்லி பணிப்பெண்ணை அமுச்சு விட்டு இவரே அக்கறையை பார்த்துட்ருப்பாரு. அப்போ சின்ன வயசில் ஹீரோட அம்மா இறந்ததுக்கப்புறம் அவங்கள பாட்டிக்கிட்ட என்னை லவ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை பாட்டி, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, நான் அனாதை தானே அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நான் இல்லை பாட்டி உனக்கு நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கும் ஒரு நாள் வயசாகும்ல, நீங்களும் ஒரு நாள் செத்து போவீங்கல்ல, அப்போ என்ன பார்த்துக்க யார் இருக்கா, அப்பவும் நான் அனாதை தானே அப்படின்ற மாதிரி அந்த பையன் கேட்பான். அப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீ வளர்ந்து பெரிய ஆள் ஆகிற வரைக்கும் பாட்டிக்கு ஒன்றுமே ஆகாது, உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், நீ வளர்ந்து இந்த குடும்பத்தை நீ தான் நிர்வகிக்க போகிற பெரிய ஒரு கிளையாக மாற்றணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் பாட்டி சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி நம்ம ஹீரோ ஃபீல் பண்ணி அதே இடத்துல தூங்கிடுவார். அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோயினி சூப் கொண்டு வர, சாரி மருந்து கொண்டு வர, சரி இவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மருந்தை வச்சுட்டு நம்ம ஹீரோக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்வாங்க, ஹீரோயினி பல வாட்டி இந்த மாதிரி தூங்கும் போது நம்ம ஹீரோ பெட்ஷீட் போத்தி விட்டுருக்காரு. அந்த மாதிரி இவங்க ஹீரோக்கு போத்தும் போது அந்த இடத்துக்கு வந்த செகண்ட் மாஸ்டர் அதை நோட் பண்ணிடுவார். என்னதான் இருந்தாலும் நம்மளோட க்ரஷ் இல்லையா, அந்த பொண்ணு வேற ஒருத்தர் மேலே இந்த மாதிரி பெட்ஷீட்டை போக்காத பார்த்து எந்த ஆம்பளையும் சும்மா இருக்க மாட்டாங்க. இவர் பார்த்து ஃபீல் பண்ணிட்டு நம்ம இந்த இடத்துல இருக்க வேண்டாம்னு ஏதோ ஒரு நியூஸை சொல்ல வந்திருப்பாரு. பட் சொல்லாமலேயே அங்கேருந்து வெளியில் வந்துடுவார். வெளியில் வந்த நேரத்தில் பணியால் அவசர அவசரமாக பேட் நியூஸ் பேட் நியூஸ்னு கத்திட்டே ஓடி வருவான். என்னென்ன இரு இரு என்னடா அவசரம், அவன் உள்ளே தூங்கிட்டு இருக்கான், எங்கடா போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுக்கும் உள்ள சவுண்ட் கேட்கும். அங்கெல்லாம் கடைக்காரங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, நம்ம கூட சேர்ந்து வியாபாரம் பண்ணவங்க எல்லாரும் நம்ம கூட பண்ண மாட்டேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, மாஸ்டர் கிட்ட சொல்லணும் விடுங்க. ஏன் பிரச்சனை பண்ணுறாங்க? ஐயோ பார்ட்னர்ஸ்க்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு, இப்போவே கடைக்கு போய் நம்ம இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியே ஆகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கூப்பிடுவாங்க. அவன் எல்லாம் போய் ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். இவனே மகாராஜாவோட கிரீடத்தை உடச்சி போட்டானா, அங்கே போன இவனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ, நம்ம பணம்லாம் வேஸ்ட் ஆகிடும், இவன்ட்டு வாங்கிட்டு போயே ஆகணும் எனக்கு அப்படின்னு சொல்லி பார்ட்னர்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்கள் எல்லாருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி செகண்ட் மாஸ்டர் கேட்க, நீ யாரு? இவர் இந்த கடையோட புது முதலாளி செகண்ட் மாஸ்டர், தெரியாதா என்னோட வீட்டுக்காரோட தம்பி. சரி நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுற அளவுக்கு பெரிய விஷயம் ஒன்றும் நடந்தல்ல. என்னம்மா பேசுகிற, பெரிய பிரச்சனை நடந்தல்லன்னு அசால்ட்டாக சொல்கிற? இவன் பண்ண காரியத்தினால எந்த கஸ்டமரும் நகையை வாங்கலை, நாங்கள் போட்ட பணத்தை எப்படி எடுக்கிறது, இவனை நம்பி நாங்கள் எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் தெரியுமா? பீட்சா கிட்ட கை வைக்கிறதும் முதல்ல வாய்க்குள்ள கை விடுறதும் ஒன்று, அந்த ஆளுக்கு தெரிஞ்சா உன் புருஷன் ஜெயிலுக்கு கூட போயிடுவான், எங்கள் பணத்தை எங்கே நடுரோட்டில் போய் வாங்க சொல்றியா?
அதுக்கெல்லாம் அவசியமே இருக்காது. உங்கள் ப்ராடக்ட்ஸ்லாம் கண்டிப்பாக சேல் ஆகிடும். அதுக்கு நான் கேரண்டி, நாங்கள் கேரண்டி. உங்களுக்கு எவ்வளோ பணம் செட்டில் பண்ணணுமோ அதெல்லாம் செட்டில் பண்ணிடுறோம். நீங்கள் எங்களால் நஷ்டம் கண்டிப்பாக அடைய மாட்டீங்க. இவர் சொல்கிறது அப்படியே கேளுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே. என்னடா வெயிட் பண்ணுவ? நமக்கு நாம சாத்தத்தை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ண போறியா? யோ இரியா, அவசரப்பட்டு பேசாத, நம்ம பணமும் இதில் மாட்டிட்டு இருக்குல்ல. மாஸ்டர் எழுந்துட்டீங்களா? உங்களை பார்க்கறதுக்காக செங் வீட்டிலேருந்து ஆள் வந்திருக்காங்க. அவங்கள ஹாலில் உட்கார வச்சிருக்கேன். உங்களை பார்க்கணுமா? ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணியாள் கூப்பிடுவான். கடை விஷயத்தை பற்றி எதுவும் பேச மாட்டான். சரி இப்போ எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வருவார். ஆனால் செங் வீட்டிலேருந்து ஒரு ஆளை அமுச்சு அவருக்கு எப்படி நிதி நெருக்கடி வரும், அவங்களுக்கு பண உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம செங் லெட்டர் எழுதினாங்க இல்லையா, அதனால அவங்களோட பணிப்பெண் வந்திருப்பாங்க. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? மாஸ்டர் உங்களை பார்த்துட்டு வர சொன்னார். என்ன விஷயமா? இல்லை, நாங்கள் எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டோம். பீட்சா விஷயத்தால பெரிய நெருக்கடியில் நீங்கள் இருக்கீங்க. எப்படியா இருந்தாலும் அவர் நஷ்ட ஈடு கேட்டார்னா இந்த வீட்டை சொத்தை விற்றா கூட பத்தாது. அதனால செங்கோட அப்பா, அதாவது என்னோட முதலாளி, உங்களுக்கும் செங்குக்கும் கல்யாணம் ஆனால் டவ்ரின்னு ஒன்று கொடுப்பார் இல்லையா, அதில் ஒரு பாகத்தை இப்போவே உங்களுக்கு கொடுக்கறதா முடிவு செஞ்சுருக்காரு. நீங்கள் அதை வாங்கிக்கணும். சாரி, அவரோட கருணைக்கு ரொம்ப நன்றி. ஆனால் பணம்னு சொல்லி யார்கிட்டையும் கை நீட்டி எனக்கு பழக்கம் இல்லை. அவர் கொடுக்க நினச்சது அவரோட மனசு, பட் எனக்கு அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்வார். அதுக்கப்புறம் நம்ம செங் சோகமாக ஹாஸ்பிட்டல்லேருந்து வர, உங்களை பார்க்க யார் வந்திருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி பணிப்பெண் கேட்கும் போது அந்த இடத்துல அந்த பணிப்பெண் வந்த பணிப்பெண் நிற்பாங்க. ஆ சிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட செங் கண்ணீர் தழும்பு தழும்பு அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க. என்னடா ஆச்சு தங்கம்? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் தான் வந்துட்டேன்ல, அழாத, என்னாச்சுன்னு பொறுமையாக சொல்லு. அம்மா, அந்த வீட்டில் வானர்னு என்னோட தங்கச்சி சின்ன வயசுலேருந்து ஒருத்தி இருந்தால, அந்த மாதிரி ஃபேக்காக ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏமாந்துட்டேன், நான் முட்டாளாக இருந்துட்டேன். நான் என்ன பண்ணுறது, என்ன நினச்சா எனக்கே வெக்கமாக ஜேமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருப்பாங்க. இதுக்கா போய் அழுதுட்டு இருந்த? இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அது சரி, உன்னோட வருங்கால புருஷன்கிட்ட டௌரி விஷயமா பேசினா அந்த குருட்டு பையன் என்னமோ அந்த டௌரியை வேண்டாங்கிறான் அப்படின்னும் போது மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் காமிப்பாங்க. இது என்னோட பிரச்சனை, நான் ஏற்படுத்தின பிரச்சனை, கோ ஃபேமிலியோட பிரச்சனை, இதில் செங்குக்கு எந்த வித பாதிப்பும் வராது. அதனால இந்த விஷயத்த நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் ரொம்ப தூரம் பயணம் செஞ்சுட்டு வந்திருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுவார். அந்த பொழைக்க தெரியாதவன் அப்படி பேசிட்டு போகும்போதே நினச்சேன் உனக்கும் அவனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் சரியில்லைன்னு. அது சரியாக தான் போச்சு. இப்போ என்னம்மா பண்ணுறது? என்ன பண்ணுறதுன்னா இதெல்லாம் நினச்சி நீ வரி பண்ணிக்கூடாது. இப்படி நடக்கிறதெல்லாம் சகஜம் நான் சொன்னேன்ல. நீ அந்த இடத்துல நீ இடம் பிடிக்க பார்க்கணும். ஆனால் எப்படி முடியும்? அவர் அந்த பொண்ணு தான் விரும்புகிறாரு போலியே. ஏன் அதை மாற்ற முடியாதா என்ன?
ஆ அப்போ சிக்கம்மா அப்போ மாற்ற முடியும்னு சொல்கிறீங்களா? ஏன் முடியாது? தந்திரங்களை கையாண்டு நம்ம சாதிக்க முடியாத விஷயம் எதுவும் இல்லை. அந்த மாதிரி நடந்துக்கிட்டு அவ மேலே காதல் இருந்தால் அதை அழிச்சிட்டு உன் மேலே கொண்டு வர வழியை பாரு. உனக்கு இன்னும் புரியுற மாதிரி ரெண்டே வரியில சொல்லணும்னா, இது தமிழ் பழமொழி தான், இருந்தாலும் சொல்கிறேன் கேளு. ஆக்குறதும் பொண்ணு தான், அழிக்கிறதும் பொண்ணு தான். அப்புறம் உன் இஷ்டம். என்னை மன்னிச்சிரு, தயவு செஞ்சு நான் வேணும்னு செய்யலை. இந்த விஷயம் உன்னை இந்த அளவுக்கு பாதிக்கும்னு எனக்கு தெரியாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி டாக்டர் நம்ம செங் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்ருப்பாரு. யார் அது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்பாங்க. ஆ அவன் ஒரு ஏமாத்துக்காரன், அவன் மன்னிப்பை ஏற்றுக்க மாட்டான், நீ போ அப்படின்ற மாதிரியே செங் உட்காந்துட்டு இருப்பா. இப்படியெல்லாம் நீ சொன்னால் கேட்க மாட்டேன், இப்போ மட்டும் நீ என்னை மன்னிக்கல நான் என்னை ஐம்பது வாட்டி அரைஞ்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார் நிறைய இவ பயந்து போயிட்டு கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவர் கையில் பலார் பலார்னு அரைஞ்சிட்டு இருப்பாரு. அதை பார்த்து அவங்க, சீ, இந்த நேரத்தில் கூட என்னை நீ சீட் பண்ணுற, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைல்ல, இந்த மாதிரி கூச்சம் இல்லாமல் செய்கிறிய அப்படின்ற மாதிரியெல்லாம் கடிஞ்சு பேசிகிட்டு இருப்பாங்க. ஏ ஓவராக பேசாத, நீ இப்படி உடனே கதை திறப்பன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆனாலும் இதெல்லாம் உனக்காக தான் நான் பண்ண, நீ புரிஞ்சுக்கணும். இதெல்லாமா முதல்ல கையை விடு. இப்போ நீ என் கையை விடுறியா இல்லை அடிச்சு துரத்த சொல்வா? நீங்க என்னடா பண்ற, என் கையை விடு, உனக்கு வேற வேலை வெட்டியல்ல, இப்போ நான் உன்னை கூப்பிட்டேனா எதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் திட்டிட்டு இருப்பாங்க. இதை கேட்டோன்னே அவர் கொஞ்சம் லைட்டாக ரோஷப்பட்டு, யார் உனக்காக வந்தா? என் பேஷண்ட் இங்கே இருக்காங்க, ஸோ பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பேஷண்டா? எங்க? ஆ இதோ, ஹே ஓ எங்க உன் கண்ணை காட்டு. ஆ உனக்கு கொஞ்சம் சிவியராக நோய் இருக்குது, என்கிட்ட வந்து நான் குணப்படுத்திடுவேன். என்ன சொல்கிறீங்க டாக்டர், அவ்வளோ சீரியஸாக இருக்கிறேன்? ஆமாம் டாக்டர், எனக்கு உன் நாக்கை காட்டு, கொஞ்சம் நாறுதுமா, உன் நாக்கில் ஏதோ பிரச்சனை இருக்குது, நான் ஃப்ரீயாகவே வைத்தியம் பண்ணுறேன் ஃப்ரீயாக அப்படின்னு ஒன்று அங்கே இருக்க எல்லா பணிப்பெண்ணுமே உடையந்து ருதேஃபோ ருதேஃபோ எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணுங்க, ஆ பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் பண்ணுவீங்களா, ஆம்பளைக்கு பண்ணுங்க, ச்சே இந்த நான்சென்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செங்க அந்த கதவை சாத்திடுவா. பணிப்பெண்கள்லாம் சேர்த்து நம்மளோட டாக்டரை ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. ராத்திரி ஃபுல்லாக வச்சு செய்வாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி தெருக்கல்ல கடை போட்டு, அதாவது அவங்க கடை முன்னாடி ஒரு சின்ன கடை போட்டு, இதை பார்த்தீங்களா, இது பர்த்டே கிஃப்ட். யாரோட பர்த்டே கிஃப்ட் தெரியுமா? அந்த மூணு கடவுள் அவங்க பொண்டாட்டிக்காக ரெடி பண்ண கிஃப்ட்டு. அதை நாங்கள் பூலோகத்தில் உங்களுக்காக கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இது யாரெல்லாம் வாங்குறீங்களோ அவங்கெல்லாம் லக்கி. இதில் அப்படி என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே நம்ம செகண்ட் பிரதர் ஒரு பவுச்சை காமிப்பார். அந்த பவுச்சுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன்னு கஸ்டமர்கிட்ட கீழே கொட்டி, இங்கே பாருங்க இதில் என்னென்ன இருக்குது தெரியுமா, அந்த கடவுள் இதில் என்னென்ன பொருளெல்லாம் வச்சு அவங்க ஒய்ஃப்க்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார் தெரியுமா, இங்கே பாருங்க பிரேஸ்லைட்டு அப்படின்னு ஒவ்வொரு பொருளும் கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருக்கும், இங்கே பாருங்க அவங்க ஒய்ஃப்க்காக அவர் இது கூட கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த பவுச்சுக்குள்ளேயே ஒரு பதினெட்டு பொருள் இருக்கும். இதெல்லாம் நூறு டாலர் மதிப்புள்ள பொருட்கள். இது எப்படி இந்த கஸ்டமருக்காக நீங்கள் இவ்வளோ குறைஞ்ச விலையில கொடுக்குறீங்க? அதுதான் லக்கி பவுச் பார்த்தீங்களா?
கேட்டிங்களா? இதை வாங்குறவங்க வாழ்க்கையில வசந்தத்தோட இருப்பீங்கன்னு சொல்ல வராரு. இவ்வளோ பொருள் வேற எங்கேயும் கிடைக்காது, காசை இங்கே கொடுங்க, மிச்சத்தை போய் அந்த கடையில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க கடையை காமிப்பாங்க. கூட்டம் அல்லும் போதும் பார்த்தீங்களா இந்த கடைக்கு ஈ காக்கா கூட வரல, இப்போ இவ்வளோ கூட்டத்தை வர வச்சுட்டாங்க. நீங்களே பார்த்தீங்கல்ல இப்போ வரைக்கும் எவ்வளோ சேலாக இருக்குன்னு அக்கௌண்ட் புக்கை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அக்கௌண்ட் புக்கை கொடுக்க சொல்லுவாங்க. பணியாலும் அக்கௌண்ட் புக்கை கொடுக்க இப்போ வரைக்குமே நிறைய காசு வந்திருக்கும். இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, எங்களால் விழுந்தாலும் எழுந்திருக்க முடியும், உங்களோட காசெல்லாம் குறிப்பிட்ட நேரத்துலேயே நாங்கள் திருப்பி தந்துடுவோம், எங்களால் நீங்கள் நஷ்டம் அடைய மாட்டீங்கன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. செகண்ட் மாஸ்டர், உண்மையிலுமே நீங்கள் திறமைசாலி, உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் உங்களோட ஸ்ட்ரென்த்தை புரிஞ்சுக்கிட்டோம். இவர் சொல்கிறது உண்மைதான், நாங்கள் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு கோவமாக பேசிட்டோம், உங்களால் கண்டிப்பாக எங்களுக்கு எந்தவித நஷ்டம் வராதுன்னு நாங்கள் நம்புகிறோம், ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்க பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்ருப்பாங்க. இவங்க பண்ணது ஒரு ட்ரிக்ஸ் தான். அந்த பவுச் மூலமாக கடைக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பர்ச்சேஸ் பண்ண வச்சுருப்பாங்க. இதனால் முதலாளிங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling.